தேனி கலெக்டர் அலுவலகம் முன் இருபத்தி ஓரு அம்ச கோரிக்கையை வலியுறுத்தி ஆசிரியர் மற்றும் தமிழ்நாடு இயக்கத்தின் நடவடிக்கை குழு சார்பில் மூன்றாம் தேதி மதியம் ஒரு மணி அளவில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. திமுகவின் தேர்தல் கால வாக்குறுதி முன்னூற்றி ஒன்பதின் படி சிபிஎஸ் திட்டத்தை ரத்து செய்து பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்த கோரியும், பணிக்கொடை மற்றும் குடும்ப ஓய்வூதியம் வழங்க கோரியும், பழைய ஓய்வூதிய திட்டம் வழங்க கோரியும், தேர்தல் கால வாக்குறுதி நூற்றி எண்பத்தி ஏழின் படி மூணரை லட்சம் காலி பணியிடங்களை காலமுறை ஊதியத்தில் நிரப்பிட வலியுறுத்தியும் உள்ளிட்ட இருபத்தோரு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி தேனி கலெக்டர் அலுவலகம் முன் ஆசிரியர் மற்றும் தமிழ்நாடு ஊழியர் இயக்கத்தின் நடவடிக்கை குழு சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் உடனடியாக திமுக அரசு பழைய ஓய்வு திட்டத்தை அமல்படுத்த வேண்டும் என்றும் தேர்தல் வாக்குறுதி அனைத்தையும் நிறைவேற்ற வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்டன கோஷங்கள் எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் சுமார் முப்பதுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு அரசுக்கு எதிராக கண்டன கோஷங்கள் எழுப்பினர்.